திருச்சிற்றம்பலம். அன்னை பத்து திருவாசகம் மாணிக்கவாச பெருமான் அருளியது. கல்யாணத்திற்கான பதிகம். வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனர் அன்னே என்னும் கண்ணஞ்சத்தனர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவர் அன்னே என்னும் உள் நின்று உருக்கி உழப்பில்லானந்தம் கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்து இருப்பரால் அன்னே என்னும் சித்தத்து இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும் ஆடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடமிருந்தவாறு அன்னே என்னும் வேடமிருந்தவ கண்டு கண்டு என்னுள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும் நீண்ட கரத்த நெறி தரும் குஞ்சியர் பாண்டினல் நாடரல் அன்னே என்னும் பாண்டினல் நாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் உன்னற்கு அரிய திருத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும் வெள்ளை கலிங்கத்தர் வெண்திருமுண்டத்தர் பள்ளிக்குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளி குப்பாயத்தர் பாய் பறி மேற்கொண்டேன் உள்ளம் கவர் வரால் அன்னே என்னும் தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளெம்மையால் வரால் அன்னே என்னும் ஆள் எம்மையாலும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும் தையல் ஓர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும் கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றெனக்கானவாறு அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம்.